ஆரோக்கியமான கோவை என்ற விழிப்புணர்வை வலியுறுத்தி மாரத்தான் ஓட்டம் 3000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. கோயம்புத்தூர் விழா கடந்த நவம்பர் 14ஆம் தேதி முதல் தொடங்கியது. இதுவரை நடைபெற்ற கோவை விழாவில் பல்வேறு போட்டிகள், பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. குழந்தைகள் முதல் பெரியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் பல்வேறு போட்டிகளில் பங்கேற்றனர். இந்த மாரத்தான் போட்டி 2.5 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர், 15 கிலோமீட்டர் என 4 பிரிவுகளாக நடைபெற்றது. மேலும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், போட்டிகள் நடைபெறுகிறது. அதன் ஒரு பகுதியாக நேரு விளையாட்டு அரங்கம் அருகில் கோயம்புத்தூர் விழா மாரத்தான் போட்டி நடைபெற்றது. ஆரோக்கியமான கோவை என்ற விழிப்புணர்வை வலியுறுத்தி 5 வயது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சுமார் 3000க்கும் மேற்பட்டோர் இந்த மாரத்தான் போட்டியில் பங்கேற்றனர்.